Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
யாருக்கு என்ன இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள ஒருத்தங்க அடி எடுத்து வைக்கும் பொழுது அசைவம் வேண்டாம், அசைவத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்ற ஒரு விஷயம் இது அவசியமானதா?
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்றாங்க. அதுலேயே அடிப்படையாக நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன ஆகி போச்சுன்னா, ஆன்மீகத்தில் பக்தியில் அசைவம்ங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிற ஒரு மனநிலை நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இதே உணர்வு அந்தந்த பிராணிகளுக்கும் உண்டு. அது நீங்கள் என்ன கொன்று சமைச்சு என்ன பண்ணாலும் உண்டு. அந்த உணர்வு உங்கள் உடம்புகளுக்கு ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கர்மவினை சொல்கிறோம்ல, இந்த கர்மவினையை சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னா, தொங்குற ஆட்டை பார்த்து கண்ணில் தண்ணி வந்தால் அவன் சைவம், நாக்கில் தண்ணி வந்தால் அவன் அசைவம் வருது வாரியார் சுவாமி. அப்போ வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், எந்த தெய்வமும் பலி கேட்காது. எலுமிச்சம்பழம், வெறும் சாதம், இந்த பூஜை பண்ணும்போதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் தான் பலி கொடுக்கறதுக்கு உண்டான இதாக சொன்னாங்க. ஒரு உயிரை கொன்று இறைவனிடத்துல அந்த கொடூரமான விஷயங்களை கொண்டு போய் சாமி பேரில் வைக்கிறதுங்கிறது எக்காலத்திலும் ஏற்றுக்க முடியாது. கோழி கடவுளுடைய குழந்தை இல்லையா, ஆடு கடவுளுடைய குழந்தை இல்லையா? உனக்கு வேணுங்கிறது உணவாக சாப்பிட்றத நம்ம தலையிட முடியாது. ஆனால் கடவுளுடைய பெயரை ஸ்டாம்பு குத்தக்கூடாது. இதை நான் சொல்லலை, வள்ளலார் சொல்லியிருக்கிறார், வாரியார் சொல்லியிருக்கிறார், திருவள்ளுவரே சொல்றார்.
இந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து முருகப்பெருமான் சரி செய்யணும், இதுக்கு ஒரு பக்தரா நான் என்ன விஷயம் செய்யணும்?
அருணகிரிநாதர் சொல்றார், சந்ததம் பந்த தொடராடே சஞ்சல துஞ்சி திரியாதே அப்படிங்கிறார். ஓம் ஸ்கந்தாய நமஹா, கந்தனே போற்றி கந்தனே போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்கிறார். ஆனா இதுல சிக்கல் என்னன்னா, பிரச்சனை வந்தா நம்மளால சாமி கும்பிட முடியாது. எப்ப கும்பிடமோ அப்ப கும்பிட விடாம தடுத்துரும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது சைவம், வைணவம் எல்லாத்துலேயும் சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இப்போ யாருக்கு என்ன இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள ஒருத்தங்க அடி எடுத்து வைக்கும் பொழுது அசைவம் வேண்டாம், அசைவத்தை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்ற ஒரு விஷயம் இது அவசியமானதா?
பொதுவாக நம்ம வீட்டிலிருந்து ஒரு சாதாரண வீட்டிலிருந்து அசைவம் சைவம் ரெண்டும் சாப்பிட்றவங்க வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்றாங்க. அதுலேயே அடிப்படையாக நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன ஆகி போச்சுன்னா, ஆன்மீகத்தில் பக்தியில் அசைவம்ங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிற ஒரு மனநிலை நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அந்த உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம ஆரம்பத்திலிருந்து அதை நம்ம கொண்டு வந்துட்டோம், சாமி கும்பிடும்போது தவிர்த்தரணும் அப்படின்னு. இதில் ஒரு விஷயம் பேசிக் ஒன்று புரிஞ்சுக்கலாங்க. ஆன்மீகத்தில் தீவிரமாக இருக்கிறவங்க மேலோட்டமாக சரி சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க, இதில் தீவிரமாக இருக்கவங்களுக்கு ஒரு பதில் என்னென்னா, ஆன்மீகத்துக்குள்ளே போனால் அதில் அடிப்படை பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்னா ஜீவகாருண்யம். வள்ளலார் சொன்னது, எல்லா உயிர்லையும் சுவாமி இருக்கிறார், எந்த உயிரையும் ஹிம்சிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படை விஷயம். அந்த அடிப்படையில் போனீங்கன்னா எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. அதனால தான் அசைவத்தை தவிர்த்துருங்கன்னு சொல்கிறது. இந்த சைடு நான் வந்து என்னால் முடியாதுங்க, நான் சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படிங்கிறவங்க படிப்படியாக குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வே விரதம் இருக்கீங்களா, விரதம் இருக்க அன்னைக்கு தவிர்த்துருங்க. ஆனால் இது நல்லது கெட்டது ரெண்டையும் தாண்டி சில அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் காவியா வந்து ஒரு கத்தி எடுத்து குத்த வரேன்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே ஐயா அம்மான்னு கத்துவீங்க.
ஐயோ கத்திட்டு ஓடுவேன்.
உங்கள் உடம்பு பூரா எந்த உணர்வு வரும்?
ஒரு பய உணர்வு
பய உணர்வு வரும். அது உங்கள் மூளை கண்ட மட்டும் இருக்குமா இல்லை உடம்பு பூரா இருக்குமா?
உடம்பு ஃபுல்லா இருக்கும்.
உடம்பு பூரா இருக்கும். அதே தான் நீதே நீங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்க நேரத்தில் குத்துனா நீங்கள் உங்களுக்கு உணர்வு வருமா? ஆனால் உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் நினைக்க, உங்கள் கான்சியஸில் இருக்காது, ஆனால் உடம்புக்கு தெரியும். உடம்பு எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிடும். இது எல்லா ஜீவராசிக்கும் அடிப்படை. இது நீங்கள் கொசுவில் ஆரம்பித்து யானை வரைக்கும் தன் உயிரை தற்காத்து கொள்வதற்காக ஒரு எதிர்மறை உணர்வை உருவாக்குறதுங்கிறது அடிப்படை. அந்த உயிரை கொன்னதுக்கு அப்புறமும் அந்த எதிர்மறை உணர்வு பதிவுகள் அந்த சதையோட தான் இருக்கும், அதோட தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் பயோ மெமரின்னு சொல்கிறோம். அது புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில நடவடிக்கைகள் நம்மளுடைய கட்டுப்பாடு இல்லாமையே நடக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்குறது அது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இன்னைக்கு ரெண்டு தடவை விளக்குனீங்கன்னா பத்து நாள் கழித்து திருப்பி ரெண்டு தடவை தான் இந்த சைடு, மூணு தடவை இந்த சைடுங்கிறது இது வந்து உங்களுடைய கட்டுப்பாடு இல்லாமல் உங்கள் சதைகளோடையே படிந்ததான உணர்வு, மெமரி. இதே உணர்வு அந்தந்த பிராணிகளுக்கும் உண்டு. அதை நீங்கள் என்ன கொன்று சமைச்சு என்ன பண்ணாலும் உண்டு. அந்த உணர்வு உங்கள் உடம்புகளுக்கு ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிறோமே இந்த கர்மவினை சொல்கிறோம்ல, இந்த கர்மவினையை அனுபவிப்பதற்கு உண்டான நல்ல கர்மவினையை அனுபவிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் எதிர்மறையாக இருக்குது, தீய கர்ம வினைகள் இருக்குன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு இன்னமும் பலத்தை கூட்டுவது மிருகத்தினுடைய அந்த மாமிசத்தில் இருக்கக்கூடிய உணர்வு. அதை ஏற்று சாப்பிடும்போது நம்மளை அறியாமல் அந்த உணர்வுகளை நம்மளை உடம்போட கலந்துரும். அப்போது அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் அசைவ உணவு வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் சாமியை முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்கும் போதும் அவங்கவுங்க தெய்வத்துக்கு கூட ரொம்ப நீக்கமற கலக்கணும், சுவாமி கூட உணர்வு ஒன்றி இருக்கணும் அப்படின்னா அசைவ உணர்வை தவிர்த்தரணும். காரணம் அடிப்படை ஜீவகாருண்யம்.
இப்போ நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, இன்னுமே வந்து சில நாட்டார் கோவில்கள்ல வந்து கடவுளுக்காகவே வந்து அந்த உயிர் பலி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது இல்லை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னோட தனிப்பட்ட கருத்து இது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் என்கிட்ட ஒரு Variyar Swamigal சொல்லுவார், சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னா, தொங்குற ஆட்டை பார்த்து கண்ணில் தண்ணி வந்தால் அவன் சைவம், நாக்கில் தண்ணி வந்தால் அவன் அசைவம் பாரு வாரியார் சுவாமி. அப்போ வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், எந்த தெய்வமும் பலி கேட்காது. இது வாரியார் சுவாமிகளுடைய வார்த்தைகள், எந்த தெய்வமும் பலி கேட்காது அப்படின்னு. மனிதர்களுடைய பாதுகாப்பு உணர்வு, அதாவது இந்த பழக்கம் எங்கிருந்து வந்ததுன்னு ஆராய்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய மூத்த குடிகளிலிருந்து இந்த இது வந்திருக்கு. ஆனால் கடவுளின் பெயரால் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நான் வந்து கண்கூட ஒரு பார்த்தேன். அந்த கோழி உயிரோட கடிச்சு அந்த ரத்தத்தை குடிக்கிறாங்க. இது எப்படி கடவுள் பண்ண முடியும்னு எனக்கு சத்தியமாக புரியாது. இது உண்மையாலுமே இது வந்து என்னன்னா, சாமியினுடைய பெயரை வைத்து கொண்டு சாமி வந்து இப்படி பண்ணுறாங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் கடவுளுடைய குழந்தை, நீங்கள் கடவுளுடைய குழந்தை, கோழி கடவுளுடைய குழந்தை இல்லையா? ஆடு கடவுளுடைய குழந்தை இல்லையா? உனக்கு வேணுங்கிறது உணவாக சாப்பிட்றத நம்ம தலையிட முடியாது. ஆனால் கடவுளுடைய பெயரை ஸ்டாம்பு குத்தக்கூடாது. இதை நான் சொல்லலை, வள்ளலார் சொல்லியிருக்கிறார், வாரியார் சொல்லியிருக்கிறார், திருவள்ளுவரே சொல்றார், கொல்லால் புலாரை மறுத்தானே தெய்வத்துக்கெல்லாம் மேலே வச்சு கும்பிடுவோங்கிறார். அப்போ தெய்வத்தின் மே பேரை சொல்லிட்டு உயிர் வதை உயிர் வதைப்பதை எக்காலத்திலையும் ஏற்க முடியாது. அது மட்டும் இல்லை, முருக பக்தியில் இருக்கிறவங்க ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். என்னன்னா, வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நம்ம அருணகிரிநாதர் கோபுரத்திலிருந்து விழுந்து Murugan காப்பாத்தினாருங்கிற படித்தோம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் முருகன்கிட்ட போய் கேட்கிற, என்னை நீ அதே மாதிரி காப்பாத்துன்னு மலையிலிருந்து விழுந்தார். விழுந்து Murugan காப்பாத்தினார். ரத்த வெள்ளத்தோட எந்திரிச்சு நின்னார். அவர் என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் போய் எல்லாத்தையும் கண்டிச்சார். இந்த மாதிரி சாமி பேரை சொல்லி உயிரை கொள்ளாதீங்கடா, அது மகா பாவம், ஏழு ஏழு ஜென்மம் போனாலும் அந்த பாவங்களை விடாதுன்னு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் வாதம் பண்ணி தவற உணர வச்சு உயிர் வதைப்பதை நிறுத்தினார். பலி கொடுக்கறது ரொம்ப தவறு நிறுத்தினார். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமயத்தில் பலி கொடுக்கறதுங்கிறது இருக்கு. என்ன பலி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா, பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், வெறும் சாதம், இந்த பூஜை பண்ணும்போதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் தான் பலி கொடுக்கறதுக்கு உண்டான இதாக சொன்னாங்க. ஆனால் உயிர் வதையை, ஒரு உயிரை கொன்று இறைவனிடத்துல அந்த கொடூரமான விஷயங்களை கொண்டு போய் சாமி பேரில் வைக்கிறதுங்கிறது எக்காலத்திலையும் ஏற்றுக்க முடியாது. இறைவனுடைய பெயரே என்னன்னா கருணையே வடிவானம், கருணையே. இன்னும் சொல்லப்போனால் திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிக்குட்டி இருக்கும், பெரிய தாய்ப்பன்றி இருக்கும். பன்றி குட்டி அழுகுதுங்கிறதுக்காக சிவபெருமான் தாய் பன்றியாக வந்து பால் கொடுத்தார். எந்த சமயத்திலேயாவது இருக்குமா பன்றி குட்டிக்காக இறைவன் க வந்து பன்னியாக மாறி பால் கொடுத்தாருன்னு? அந்த சமயத்துல வந்த நம்ம சாமியினுடைய பேரை சொல்லி ஒரு உயிரை கொல்லலாமா? அது எவ்வளோ பெரிய தவறு. அது உங்க உணவு விஷயத்துல தலையிடலை, தயவு செஞ்சு இறைவனுடைய பேருனால உயிர்களை கொல்லுவதை நிப்பாட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது எப்படி சாமியே வந்து கேட்குதும்பாங்க. சாமி எப்படி கேட்கும்? சாமி திடீர்னு உன்னை கேட்குது, என்ன பண்ணுவோம்? கொடுத்து கொடுத்துருவோமா? அதை எப்படி கொடுப்போம்? சாமி உன்னை பலி கொடுக்க சொன்னதுன்னா கொண்டு போய் வெட்டிடுவோமா? வெட்ட மாட்டோம்ல. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. இறைவன் ஒருபோதும் உயிர் வதையை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அடிப்படை கருணை உள்ளம்தான் கடவுள் வருவதற்குண்டான சாத்தியத்தை ஏற்படுத்தும். அடிப்படை கருணையே இல்லைன்னா கடவுள் உள்ள வர மாட்டார்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க இந்த விஷயம் பேசும்பொழுது ஒண்ணு சொன்னீங்க. இப்ப நிறைய பேருக்கு வந்து சாமி வரும் பொழுது சாமி வந்து எனக்கு இதை பண்ணல பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் இந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஒருத்தங்களுக்கு சாமி வந்து எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதில் ரெண்டு அனுபவம் எனக்கே இருக்கு. ஒரு அனுபவம் என்னன்னா, அருளாடிகள் அப்படிங்கிறது இன்றைக்கு நேற்றல்ல, சங்க காலத்திலிருந்து இருக்கு இருந்து வரக்கூடிய ஒரு பாரம்பரியம். இந்த முருகு அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனே வந்து ஆடக்கூடிய வடிவத்தை நம்ம பார்க்கணும். நீங்கள் காந்தாரா படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் தெரிஞ்சிருக்கும். அது சங்க காலத்திலிருந்து வர பழக்கம். வேலன் வெறியாடுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கமே இருந்திருக்கிறது. அந்த வேலன் வெறியாடுதலுக்காகவே தனியாக ஒரு குடும்பத்தை வச்சுருப்பாங்க. அந்த குடும்பம் தொன்று தொட்டு இறைவனுக்கு சேவை செய்கிறது மட்டும்தான் அவங்க வழக்கம். வேற எந்த வேலைகளுக்கும் போகாமல் இறைவனுக்காகவே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் மேலே சுவாமி வந்து ஆவிர்பவிச்சு ஆடக்கூடியது ஒன்று. அதுக்கப்புறம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா வெளிச்சப்பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணகி உடம்புல வந்து கத்தி வச்சு ஆடக்கூடியது வெளிச்சப்பாடுன்னு ஐயப்பன் கோயில் பூஜையிலெல்லாம் வரக்கூடியது. மூணாவது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறையா கோயில்களில் புராதனமான தெய்வங்கள், அதாவது நம்மளுடைய கருப்பசாமி ஆகட்டும் முனீஸ்வரன் ஆகட்டும், அருளாடி வந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு சில சொல்லக்கூடிய வாக்குகள் எப்படி இருக்குன்னா சென்டென்ஸாலாம் இருக்காது. நம்ம நினைக்கிற மாதிரி நீ இங்கே போ அங்கே போ, ரெண்டு வார்த்தை தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், அதுக்கு மேலெல்லாம் வார்த்தைகளே வராது. அந்த உணர்வு ரீதியில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சத்தியமாகும். அதுதான் வந்து சாமி ஆடக்கூடியதான அனுபவமாக நான் பெற்றது. இன்னொன்று என்னென்னா, சில பேருக்கு இது ஒரு பழக்கமாகவே ஆயிருக்கும். சில பேருக்கு ஒரு பழக்கமாகவே ஆயிருக்கும். சமீபத்தில் நிறைய பேர் அருள்வாக்கு இது மாதிரிலாம் நிறையா சொல்கிறதாக நிறையா வருது. ஆனால் என் அதனுடைய நண்பகத்தன்மைங்கிறது அவங்கவுங்க அனுபவத்துக்கு உட்பட்டது. ஆனால் சாமியினுடைய அருள்வாக்கு எனக்கு புரிந்த வரைக்கும், என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வார்த்தைக்கு மேலே வராது. பேசா அனுபூதி பிறந்ததுவேன்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். அப்படியே மீறி வந்தாலுமே ரெண்டு வார்த்தை தான் இருக்கும். இப்போது நீங்கள் நிறையா பேர் காஞ்சி மகா பெரியவனுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர் சில வார்த்தைகளை சொல்வார், இதை செய் அதை செய்யும்பார், நடந்துடும். அதே மாதிரி சேஷாத்ரி சுவாமிகளுடைய வ வரலாறாகட்டும், விசிறி சுவாமிகள், இதெல்லாமே அருள் வாக்குகள் தான். ஏன்? அருள் பெற்றவர்களுடைய வாக்கு, அருள் பெறாதவர்கள்ட்டிருந்து வர்றது வாக்கு கிடையாது. வாக்குன்னா என்ன? சத்தியம்னு அர்த்தம். நம்ம பேசுறதெல்லாம் வார்த்தை, அவங்க பேசுறது வாக்கு. வாக்குன்னா சத்தியம். அந்த சத்தியம் அருள் இருந்தால் உண்மையாகும். இன்னமும் சொல்கிறேனே, நீங்கள் திருப்புகழ் பாடுறீங்க, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும்னு திருப்புகழ் பாடுறீங்க. பா ஒரு உங்களை மறந்து ஒரு உணர்வு நிலைக்கு போயிட்டீங்க. போயிட்டு யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நல்லது சொல்லிட்டீன்னு வைங்க, நடந்துடும். இது உங்களுக்கு உண்டு. ஏன்னா நீங்கள் அந்த உணர்வு நிலைக்கு போயிட்டீங்க. அந்த உணர்வு நிலையை சுற்றுப்புற சூழல்கள்னால, ஒரு மேலதாள இசையினாலேயோ இல்லை ஒரு வேற ஏதாவது ஒரு புற அழுத்தத்தின் மூலமாக அந்த உணர்வு நிலைக்கு போனீங்கன்னா அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் நிற்கும், அதுக்கு மேலே நிற்காது. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சாமி மேலே அடித்தாதான் சாமி வருங்கிறதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா எந்தவித புறச்சூழல்களும் இல்லாமல் நீங்களே உங்களை லெவிடேட் பண்ணி ஒரு இட இதுக்கு கொண்டு போகிறது. அது யோக கலாச்சாரத்திலே இருக்குது. அதான் சொல்லுவாங்க மிதக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய பக்தி மார்க்கத்திலே இருக்கு. நம்மளுடைய தேவாரமே சொல்லுது, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குவிப்பது, உன்னை கொண்டு போகுங்கிறார். அப்போ என்னன்னா அந்த பாடியை விட்டு வேற ஸ்டேட்டுக்கு போகிறது. அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு நீங்கள் எது சொன்னாலும் நடக்கும். அந்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு அடிப்படையாக பக்தி, அருளுணர்வு, பாரம்பரியம், வழிவழியாக இருக்கக்கூடிய அந்த பக்திங்கிற மெய் உணர்வு, இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த அருள் வார்த்தைகள் சத்தியமாகும். அதை விட்டுட்டு மித்தபடி அதாவது ஆர்டிஃபிஷியலான விஷயங்களை வைத்து கொண்டோ இல்லை வியாபார ரீதியாகவோ செய்தால் அது ரொம்ப தவறாகும்.
இந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து முருகப்பெருமான் சரி செய்யணும். இதுக்கு ஒரு பக்தரா நான் என்ன விஷயம் செய்யணும்?
அருணகிரிநாதர் சொல்றார், சந்ததம் பந்த தொடராடே சஞ்சல துஞ்சி திரியாதே அப்படிங்கிறார். சந்ததம்னா என்னன்னா என் பிரச்சனைக்கு எது காரணம்? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். முதல்ல உன் பிரச்சனைக்கு எது காரணம்னு முதல்ல பாரு. பிரச்சனைக்கு வந்ததுக்கப்புறம் தீர்வை நோக்கி ஓடக்கூடாது, அது தற்காலிக தீர்வு. காரணம் என்ன அப்படின்னு அடிப்படை எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு அருணகிரிநாதர் சொல்றார், உன்னுடைய ஊழ்வினை. ஊழ்வினையிலிருந்து தப்பிக்கணும் நீ ஓடுனா உனக்கு முன்னாடி ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி அது தயாராக அங்கே முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கா, அதுகிட்ட தப்பிக்க முடியாது. அப்போ அதை எப்படி அதுகிட்ட தப்பிக்கிறது அப்படின்னா சாமி அருணகிரிநாதர் சொல்கிறார், டே நீ பிறக்கும் போதே உங்க கூட கட்டி ஒரு பெரிய நூல்கண்டு ஒன்று இருக்குது, சந்ததம்னு சொல்கிறார். சந்ததம்னா நம்ம கோயம்புத்தூர்லாம் சந்தகைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது என்னன்னா நூடுல்ஸ். இப்போ புரியிற பாஷைன்னா நூடுல்ஸ் மாதிரி சிக்கு போட்ட மாதிரி ஒரு தொடர்வினை உங்க கூட இருந்துக்கிட்டே இருக்கு. நீ போக போக அந்த நூல்வினையை விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா எனக்கு வர பிரச்சனையினுடைய அடிப்படை ஊழ்வினை தான். அந்த ஊழ்வினையை எப்படி சரி செய்யறதுன்னா அதுக்கு சாமி சொல்றார், சந்ததம் வந்த தொடராலே சஞ்சல துஞ்சி திரியாதே. சஞ்சலம்னா துன்பம், துன்பப்பட்டு திரியாதங்கிறார். திரியறதுன்னா என்னன்னா, திரியறது பயணம்ங்கிறது ரெண்டு விஷயம் இருக்கு. பயணம்னா எங்க போறதுன்னு தெரிஞ்சா பயணம், எங்க போறதுன்னு தெரியலன்னா அது திரியறது. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், எங்க போறதுன்னே தெரிலங்கிறோம். பிரச்சனை வந்துச்சுன்னா திரியறன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப சாமி சொல்றார், எப்பெல்லாம் துன்பம் வருதோ அப்பெல்லாம் ஒரு மந்திரத்தை சொல்ல சொல்றார்.
சஞ்சல துஞ்சி திரியாதே கந்தன் என்று என்று உற்று உனை நாளுங்கிறார். ஓம் ஸ்கந்தாய நமஹா, கந்தனே போற்றி கந்தனே போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்கிறார். ஆனால் இதில் சிக்கல் என்னன்னா, பிரச்சனை வந்தால் நம்மளால சாமி கும்பிட முடியாது. அடிப்படை மனித குணமே என்னன்னா, பிரச்சனை வர வரைக்கும் விழுந்து விழுந்து கும்பிடுவோம். பிரச்சனை வந்து அடுத்த நிமிஷம் சொல்லுவோம், இந்த ஆளை கும்பிட்டு என்ன பண்ணுறது, பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது, கும்பிட்டாலும் ஒரு மாதிரி தான் இருக்குது, கும்பலைனாலும் ஒரே மாதிரி தான். இதுதான் நம்மளுடைய ஊழ்வினை வேலை செய்கிற இடமே. எப்போ கும்பிடமோ அப்போ கும்பிட விடாமல் தடுத்துரும். அப்போ பிரச்சனை வந்தால் தான் அதிகமாக கும்பிடணும். அதிகமாக சாமி நினைக்க சொல்கிறார், கந்தன் என்று என்று உற்று உனை நாளும். ஒரு தடவை நினைக்க சொல்ல, அடிக்கடி நினைக்க சொல்கிறார் முருகனை. நினச்சிக்கிட்டே இரு முருகனை, நினச்சிக்கிட்டே இருன்னு. ஆனால் அந்த நேரத்தில் முருகனை நினைக்கிறது தான் சவால். இன்னைக்கு நான் உயிர் போகிற வேதனையில் இருக்கிறேன், நான் எப்படி முருகனை நினைக்கிறது? அதுதான் இப்போ சிக்கல். நான் வந்து ஒருத்தரை போய் பார்த்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நினைப்பேனா, முருகனை நினைப்பேனா? ஆனால் அடிப்படை என்ன, முருகனை நினைங்க, உங்களை தேடி சொல்யூஷன் வரும். நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வரும். அங்கே தான் நம்மளோட ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூத்திரமே இருக்குது. சாமி சொல்கிறார், கந்தன் என்று என்று உற்று உனைனாலும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ. நினச்சா வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் சாமி கனவுல வருவாங்கிறார். இதில் சொல்கிறார், இந்த திருப்புகழை பாடுனா கனவுல வருவாங்கிறார். கனவுல வந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு போக சொல்கிறார். போயிட்டு வந்தால் நிச்சயமாக தீர்வு, அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வரும். நான் சொல்றது கோவிலுக்கு போங்கன்னு சொல்லலை, கனவு வந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு போங்கங்கிறேன். கனவு வரணும்னா என்ன பண்ணணும்? திருப்புகழ் பாராயணம் பண்ணணும், மந்திரத்தை சொல்லணும், தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். வழிபாடுன்னா என்னன்னா பெரிய விஸ்தாரமானது இல்லை, இருந்த இடத்துலயே மனசுனால வழிபாடு பண்றது. இருந்த இடத்துல இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, எங்கேயோ இருக்கீங்க, ஓரமாக ஒரு பக்கம் சேரை போட்டு அமைதியாக உட்காந்து முருகனுடைய திருப்புகழை ஒரு ரெண்டு நிமிஷம் பாடுறது. இந்த திருப்புகழ் பாடுறதுக்கு ஒரு நிமிஷமே ஆகாது திருப்புகழை பாடுறது. அப்போ என்னென்னா, காலையில் சாமி நினச்சிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் நினைக்கிறதே கிடையாது. ஆனால் அடிக்கடி நினைங்க முருகனை. அதுவும் இப்போல்லாம் ரொம்ப சுலபமாக இன்ஸ்டாகிராமில் பார்த்தா தான் Murugan ஞாபகத்துக்கு வர்றாரு. அப்படி இல்லாமல் அடிக்கடி முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கந்தர் அனுபூதியில வடிவும் தனமும் குணமும் குலமும் குடிபோகியவான்னு ஒரு பாடல் இருக்கிறது, அதை அடிக்கடி சொல்லணும். அதுவும் முடியலையா, கந்தர் அலங்காரத்தில் சில பாடல்கள் இருக்கு. ஏதாவது ஒரு பாடலை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏதாவது ஒன்று தான், மொத்தத்தையும் நான் சொல்லலை, ஏதாவது ஒரு பாடலை தினந்தோறும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எப்போவுமே வந்து நம்ம ஒரு விதை விதைக்கிறோம், மண்ணுக்குள்ளே விதை விதைக்கிறோம், அது எப்படி வந்து மரமாகும்? அடிக்கடி தண்ணி ஊற்றணும், சூரிய வெளிச்சம் வேணும், எல்லாம் இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் முருகனுக்கு உண்டான ஒரு மந்திரத்தை விதையாக விதைச்சிட்டீங்க, அதில் பக்திங்கிற தண்ணி ஊற்ற ஊற்றத்தான் அது வளரும். நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு தடவை வீட்டில் படித்தாலே போதும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது, தினமும் அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருக்கணும். துன்பத்திலிருந்து விடுவது விடுபடுவதற்கு ஒரே வழி என்னன்னா முருகனை நினைத்து கொண்டே இருப்பது, நினைத்து கொண்டே இருப்பது. நினைவே வழிபாடு, நினைப்பே வழிபாடு. அதை செஞ்சோம்னா நிச்சயமா துன்பத்திலிருந்து சாமி காப்பாற்றுவார்.
சார், பக்தி மார்க்கத்துக்குள்ள வர்றதுக்கு வந்து அசைவம் சைவம் அப்படிங்கிறதுக்கான அந்த வித்தியாசம் என்ன?
அசைவத்தை விடுறதன் மூலம் அந்த இறைவனை எந்த அளவுக்கு அடையலாம் அப்படிங்கிறதுல துவங்கி இன்னைக்கு முருகப்பெருமானை வந்து நம்ம மனமுருகி பிரச்சனை வரும்போது அவரை நம்ம நினைக்க மாட்டோம், ஆனா அவரை நினைச்சா பிரச்சனையே போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் பின்பற்றி அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவார்கள்ன்ற நம்பிக்கை இருக்கு. நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளிலும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.